வணக்கம் நண்பர்களே, தடைகளை உடை சரித்திரம் படை சேனலுக்கு உங்களை வரவேற்பது பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு ஒரு அருமையான செய்தி பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக அரசின் கூட்டுறவு செயலி பற்றி தான் பார்க்க போகிறோம். கூட்டுறவு செயலி மூலியமாக பல்வேறு சேவைகள் வழங்கிட்டு வராங்க. பயிர்க்கடன், மீன் வளர்ப்பு கடன், ஈ வாடகை மற்றும் பல்வேறு சேவைகள் வழங்கிட்டு வராங்க. வாங்க இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வீடியோ மிஸ் பண்ண பாருங்க. ஒவ்வொரு தகவலும் ரொம்ப முக்கியமானது. இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணால் இதே மாதிரி தான் வரும். இதில் வந்து இதில் இருக்கிற சேவைகள்லாம் வழங்குவாங்க. பயிர்க்கடன் உள்ளே போய் நம்ம வந்து பயிர்க்கடன் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நான் வந்து வீடியோ கடைசியாக எப்படி பயிர்க்கடன் அப்ளை பண்ணுறதுன்னு போடுறேன், டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மீன் வளர்ப்பு கடன். இதில் வந்து இது உள்ளே போய் போய் நம்ம மீன் வளர்ப்புக்கு எதுவும் கடன் வேணால் வாங்கிக்கலாம். அடுத்து கால்நடை வளர்ப்பு கடன், கடன் விண்ணப்பம். அடுத்தது இ வாடகை. இ வாடகை மூலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் வந்து செயல்படுத்தப்படும் வேளாண் சேவை மையங்கள் குறித்த விவரங்கள் அறிந்து கொள்ளலாம். அப்புறம் தேவையான வேளாண் இயந்திரங்கள் வந்து வாடகைக்கு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வங்கி சேவைகள். தங்கள் பகுதியில் உள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி முகவரி, தொலைபேசி எண், மின்னஞ்சல் போன்றவற்றெல்லாம் இந்த சேவை பற்றி தெரி தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கூ கூட்டுறவு வங்கி மூலம் வாங்கப்படும் அனைத்து வகை கடன், கடன்களின் உச்சவரம்பு, திருப்பி செலுத்தும் காலம், வட்டி விகிதம், கடன் வழங்கும் விவரங்கள் போன்றதெல்லாம் வங்கி சேவை யூஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உங்கள் சங்கம். அடுத்து உங்களுடைய சங்கம் எங்கே இருக்குங்க பற்றி தெரிஞ்சுக்கலாம் அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி. அடுத்தது இ சேவை. கூட்டு சங்கங்களின் மூலம் நடத்தப்படும் இ சேவை மையங்களின் முகவரி, அலைபேசி எண் போன்ற விவரங்கள்லாம் அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அரசு சேவைகளை இணையதள வழியாக இ சேவை மூலம் எளிதில் அணுகலாம். மக்களின் சேவைகளை விரைவாக பெறலாம் இதன் மூலம், இ சேவை மூலம். நெக்ஸ்ட் வந்து குறை மருத்துவ செயலி, மருத்துவ மருந்தகம். மருந்தகம் மூலம் வந்து குறைந்த விலையில் மருந்துகள் பெற கூட்டுறவு செயலி. கூட்டு சங்கம் மூலம் நடத்தப்படும் மருந்தகங்கள் முகவரி, தொடர்பு எண் போன்ற விவரங்களை அறிந்து கொள்ளலாம். பொதுமக்கள் அவர்களது பகுதியில் உள்ள கூ கூட்டுறவு மருந்தகங்களில் இருபது சதவீதம் தள்ளுபடி விலையில் மருந்துகளை வாங்கிக் கொள்ளலாம். அதாவது மருந்துகள் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து தள்ளுபடி தராங்க. அடுத்தது கிடங்குகள் சேவைகள். அது தமிழ்நாட்டில் உள்ள வந்து கூட்டுறவு நிறுவனங்களில் கிடங்குகளின் முகவரி மற்றும் தொலைபேசி நகர்களை அறிந்து கொள்ளலாம். அது அது மட்டும் இல்லாமல் விளைபொருட்களின் குறைந்த வாடகையில் வந்து பாதுகாத்து வைத்துக் கொள்ளலாம் கிடங்குகள் சேவை பயன்படுத்தி. அடுத்து தானியங்களை வீட்டுக்கடன் பெற தொடர்புடைய சங்கத்தை அணுகலாம் போன்ற சேவைகள்லாம் வந்து கிடங்கு சேவைகளை யூஸ் பண்ணி நம்ம பெற்றுக்கலாம். அடுத்து வந்து நியாய விலைக்கடை. தமிழ்நாட்டில் உள்ள கூட்டுறவு சங்கங்கள் மூலம் நடத்தப்படும் நியாய விலைக்கடைகள் விவரங்களை அறிந்து கொள்ளலாம். இந்த சேவைகள்லாம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி அறிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு தொடர்புக்கு நாம் வந்து ஏதோ ஒன்று ஆப்புக்கு டவுட்னா தொடர்பு கொள்ளலாம். அடுத்து அலுவலகங்கள், அலுவல் டேட்டில் போய் தான் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பயிர்க்கடன் எப்படி அப்படின்னு போகலாம். பயிர்க்கடன் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்காங்க.
அப்படி உள்ளே போனதுக்கப்புறம் இதே மாதிரி பேஜ் தான் இருக்கணும். உழவர் அட்டை திட்டத்தின் கீழ் கிசான் கிரெடிட் கார்டு கீழ் வந்து பயிர்க்கடன் விண்ணப்பம் கொடுத்துறாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு சொசைட்டி டிக்கெட் கேட்டுக்கிறாங்க. அதில் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்னவோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய பிளாக் கேட்டுக்கிறாங்க, வட்டம். அடுத்து உங்கள் சொசைட்டி சொசைட்டி எங்கேன்னு கேட்டுக்கிறாங்க, கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டுருக்காங்க இதெல்லாம். அடுத்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில், உங்களுடைய ஃபஸ்ட் வந்து ஆதார் கார்டு எண், உங்களுடைய பன்னெண்டு டிஜிட் ஆதார் கார்டு நம்பரை அங்கே டைப் பண்ணிக்கிறாங்க. அடுத்தது டிசிசிபி டிஎம்ஆர் கணக்குன்னு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த பாக்ஸில் வந்து அந்த எண்ணை வந்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய நேமு, ஆதார் கார்டில் நேம் இருக்கிற மாதிரி உங்களோட நேம் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தந்தை அல்லது தாய் அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பேர் கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய உங்களோட date of birth, date of birth வந்து உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஏஜ், அடுத்து உங்களுக்கு ஜெண்டர், நீங்கள் வந்து ஆனா பெண்ணான்னு செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன பிஜி டிகிரியா, யூஜி டிகிரியா, இல்லை ப்ளஸ் டூவா, டென்த்தா, இல்லை பிலோ டென்த்தான்னு கேட்டுக்கிறாங்க. கரெக்டாக அந்த இது செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து உங்களுடைய திருமண நிலை, திருமணம் வந்து ஆயிடுச்சான்னு கேட்டுக்கிறாங்க. ஆம் இல்லைன்னு செலக்ட் பண்ணுங்க. அப்படி திருமணமாக இருந்தால் உங்களுடைய மனைவி மனைவி இல்லை கணவன் பேர் கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் விதவையா ஆதரவற்ற விதவையான்னு கேட்டுக்கிறாங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன்னு கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் மாற்றுத்திறனாளி கேட்டுக்கிறாங்க. அதுக்கு கரெக்டாக தெரிஞ்சுங்க. இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க, ஆம்னா ஆம்னு செட் பண்ணுங்க. உங்களுடைய twelve ten digit mobile number கேட்டுக்கிறாங்க. அப்புறம் வந்து வேறு ஏதோ ஒரு மொபைல் நம்பர் இருந்தால் இன்னொரு மொபைல் நம்பர் கேட்டுக்கிறாங்க. அப்படி உங்கள்கிட்ட மொபைல் நம்பர்னால் உங்கள் வீட்டில் யாராச்சும் இருந்தால் அவங்க நம்பர் கொடுங்க. உங்களுடைய தொழில், நீங்கள் என்ன தொழிலோ அதை கொடுங்க. உங்களுடைய மாத வருமானம் கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய பான் கார்டு நம்பரு, பான் கார்டில் இருக்கிற நம்பர் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் குடும்ப அட்டை வகை, பிஹெச்ஹெச்சா இல்லை என்பிஹெச்ஹெச்சா, எல்ஓஎஃப்ஆ, O A O A P, A N P, N B H S, L O F, A Y card, police card, no community card, இது உங்களுக்கு எதுவோ அதை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அப்படி டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து அந்த கார்டோட நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஏதாவது ப்ரூஃப் கேட்குறாங்க, ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸ் கேட்குறாங்க. அதை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து அந்த நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு கம்யூனிட்டி, பிசி, எம்பிசி, அப்புறம் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, அப்புறம் ஓசி அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன கம்யூனிட்டி அது கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரிலீஜியன் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அதை சொல்லிக்கிறாங்க, அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய அட்ரஸ்ஸு கரெக்டாக உங்கள் அட்ரஸ் டைப் பண்ணிக்கோங்க. கீழே உங்களுடைய கதவு நம்பரு, ஸ்ட்ரீட்டு கரெக்டாக உங்களுக்கு ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி கரெக்டாக டைப் பண்ணி. அடுத்து லோன் டீட்டெயில் கேட்டுக்கிறாங்க. என்ன லோனு கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து சூரிட்டி லோனா இல்லை நெல் அடமான லோனா நகை அடமான லோனா கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு லேண்ட் டைப் கேட்டுக்காங்க. சொந்த நிலமா இல்லை வந்து குத்தகை நிலமானு கேட்டுக்கிறாங்க.
சொந்த நிலம்னா சொந்த நிலம் செலக்ட் செலக்ட் பண்ணுங்கள், குத்தகைனா குத்தகை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தது லேண்ட் ரெஜிஸ்டர் கொடுக்குறாங்க, ரெஜிஸ்டர் பண்ணிக்குதா இல்லை நாட் ரெஜிஸ்டர்னு கொடுக்குறாங்க, அது எதுவோ கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து லேண்ட் ஓனர் ஆதார் நம்பர் கேட்குறாங்க. அவங்களுடைய உங்களுக்கு தந்தால் உங்கள் ஆதார் நம்பர் டைப் பண்ணுங்கள், இல்லைன்னா ஓனர் யாரோ அது அவங்க ஆதார் நம்பர் டைப் பண்ணுங்கள். அடுத்தது name of the revenue district கேட்குறாங்க, உங்கள் ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் எதுவாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து name of the revenue taluk கேட்குறாங்க, அதுவும் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெவன்யூ வில்லேஜ் கேட்குறாங்க, இதெல்லாம் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களோட உங்கள் பயிரில் உள்ள வந்து சர்வே நம்பர், நீங்கள் எங்கே பயிரிடுறீங்களோ அதோட சர்வே நம்பர் கேட்குறாங்க. அடுத்து துணை பிரிவு எண்கள் சப் டிவிஷன் நம்பர் கேட்குறாங்க, அது கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கடன் கொடுவர் விண்ணப்பம் லோன் அப்ளை டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க. கரும்பு சாகுபடி செய்தால் ஒரு சில ஆப்ஷன்லாம் கொடுத்துறாங்க, அது ஏதோ கரெக்டாக பண்ணிக்கோங்க. அது மே அதுக்கு மேலே வந்து க லோன் அப்ளை டீட்டெயில்ஸ் கேட்டு சாகுபடி செய்யும் பெயர் கேட்டுனாங்க, என்ன பயிர் சாகுபடி செய்கிறாங்களோ அது கேட்டுக்கிறாங்க. பயிர் சாகுபடியின் சர்வே நம்பரு, அடுத்தது எவ்வளவு ஏக்கரு, அடுத்து நிலம் அமைந்துள்ள இடம், எந்த கிராமத்தில் அமைந்துள்ளது, எந்த வட்டம், மாவட்டம், இதான் கிடையாது. அதை கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கரும்பு இப்போ சாகுபடி செஞ்சு செஞ்சால் ஃபஸ்ட்டு கிளிக் இந்த பாக்ஸ் தான் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு தேவையான விதைப்பகுதியை வெளி மார்க்கெட்டிலிருந்து வாங்க உள்ளதால் விதைப்பகுதியை ரொக்கமாக வழங்க போகிறேன். உங்களுக்கு எது வேணுமோ அது கரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பயிரிடுதல் பயிருக்கு தொழு உரம் தேவையான இருப்பதால் வெளி மார்க்கெட்டில் வாங்க உரம் பகுதியில் ஐம்பது சதவீதம் தொகையை ரொக்கமாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு வெளியில் வாங்க தந்தால் கிளிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேணாம்னு விட்டுருங்க. இதே மாதிரி தான் ஒரு ஏழு பாயிண்ட் கொடுத்துறாங்க. அது உங்களுக்கு எது தேவையோ அதை கரெக்டாக படித்து பார்த்துன்னு இருக்காங்க. அடுத்து பட்டா டீட்டெயிலாம் கேட்டுக்கிறாங்க. பட்டா நம்பர், சர்வே நம்பரு, துணை நம்பரு, ஓனர் நேமு, ரிலேஷனு, அடுத்து ரிலேட்டிவ், அதை பற்றி கேட்டுக்கிறாங்க. அதை பற்றி கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது விண்ணப்பத்தாருடைய ஃபோட்டோ ரீசன்ட் பாஸ்போர்ட் செய்துட்டு வந்தோம். ஜேபிஜி ஃபார்மேட்டு இல்லை பிஎன்ஜி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் பத்து எம்பிக்குள்ளே இருக்கணும், கரெக்டாக அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய சிக்னேச்சர் வந்து அதே ஃபார்மேட்டு அதே பத்து எம்பிக்குள்ளே இருக்கணும், அதுவும் அப்லோட் பண்ணிக்கோங்க. கீழேயும் ஒரு சில பாக்ஸு கொடுத்துறாங்க, அதெல்லாம் படித்து பார்த்துட்டு கிளிக் பண்ணிட்டு அப்ளிகேஷன் சப்மிட் கொடுத்துருங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன்றுக்கு ஒன்று வேணால் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் பற்றி வே வேறு ஏதோ ஸ்கீம் பற்றி, கவர்மெண்ட் வேறு ஸ்கீம் பற்றி தெரிஞ்சுனாலும் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்கமிங் வீடியோவில் அதை பற்றி போடுறேன். நன்றி, வணக்கம்.